அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு 2-3 வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் 100% நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்து அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
கடகராசி நேயர்களே, இந்த முப்பெரும் பெயர்ச்சியால் முதலில் சனி பெயர்ச்சியின்படி பார்த்தோமானால் தங்களது அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இது தங்களது இதுவரை பட்டு வந்த அஷ்டம சனியின் கஷ்டங்கள், கவலைகள் மற்றும் வேலைகளில் அலைச்சல்கள், பணவரவுகளில் தாமதங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சுணக்கங்களுக்கும் அவ்வளவு தாமதங்களுக்கும் இப்போது ஒரு விடிவு காலம் பிறக்கின்றது. சுருக்கமாக சொன்னால், அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு தற்போது தான் கடுமையான வெயிலிலிருந்து வந்து நல்ல நிழலில் இளைப்பாறுவது போல் நல்ல ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அடையப் போகின்றீர்கள். வரும் 29/3/2025 அன்று சனி பகவான் தங்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கிய சனியாக மாறி வருவதால் தாங்கள் அனைத்து விதமான நன்மைகளையும் மேன்மையும் அடைவீர்கள். திடீர் உத்தியோக உயர்வு, வேலையில் இல்லாது இருப்பவர்களுக்கு புதிய வேலைகள் அமைந்து நிம்மதியை அடைவீர்கள். திருமணம் பார்ப்பவர்களுக்கும் அதற்கான துவக்கங்கள் உண்டாகும், அதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக தங்கள் லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக தங்கள் மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்வதால் தாங்கள் எந்த ஒரு செயலிலும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் உடன் தைரியத்துடன் சென்று செயல்படுவீர்கள். தங்களது தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியையும் நல்ல ஒரு முடிவையும் பெறுவீர்கள். இதுவரை தங்களை ஓர் பொருட்டாக கருதாத உறவினர்களும் மற்றவர்களும் தங்களை உயர்வாகவும் எண்ணுவார்கள். உங்களது மதிப்பு உயர்வை தற்போதே உணர்வார்கள்.
தொழிலில் ஈடுபட்டவர்கள் இதுவரை ஏற்பட்டு வந்த மந்த நிலையும் தொழிலில் தடைப்பட்டு வந்த தாமதங்களும் நீங்க பெற்று புத்துயிர் பெற்றது போன்று புதிய தொழிலையும் நல்ல வளர்ச்சியையும் அடைவீர்கள். தொழிலில் நல்ல லாபத்தையும் நல்ல வருவாயையும் பெற்று நிம்மதி அடைவீர்கள். வீடு, வாகனம் மற்றும் சொத்துக்கள் சேர்க்கும் வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இருக்காது. பணம் வளர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பழைய கடன்களுக்கும் வழக்குகளும் நிலுவைகளும் நல்ல முடிவுக்கு வந்து நல்ல முடிவை தரும். வருகின்ற குருப்பெயர்ச்சியால் தங்களின் 12ஆம் இடத்திற்கு மிதுனத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி வருவதால் தங்களின் 4ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடங்களை பார்வையிடுவதன் மூலம் 4, 6, 8ஆம் இடங்களை புனிதமாக்கின்றார். நன்மைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் அள்ளித்தருகின்றார். இதுவரை உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் நீங்க பெற்று நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். கணவன் மனைவி இருந்து வந்த எதிர்மறை செயல்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் நீங்க பெற்று குடும்பம் மிக்க மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெற்று நல்ல மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். ராகு கேது பெயர்ச்சியால் ராகு பகவான் தங்களின் 8ஆம் இடத்திலும் கேது பகவான் தங்களின் 2ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகின்றார்கள். இதன் மூலம் தாங்கள் பணம் வரவு செலவில் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். யாரையும் எளிதில் நம்பி பண பரிவர்த்தனையில் இறங்கக்கூடாது. 8ஆம் இட ராகுவை குரு பகவான் பார்வையிடுவதால் நல்ல பலனையே தாங்கள் அடைவீர்கள். தொழில் ரீதியாக தாங்கள் அந்நிய மாநிலம் மற்றும் அந்நிய தேசங்களுக்கு பயணம் மேற்கொள்வீர்கள். இந்த 2.5 வருட காலங்களில் பொதுவாக கடக ராசிக்காரர்கள் நல்ல பல பலன்களையும் மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் அடைவீர்கள். இது தங்களுக்கான பொற்காலம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.